ஹாய், இன்னைக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது கெனடியனில் ரிலீஸ் ஆன ஹாரரான மூவி. இந்த படத்தை நைன்டீன் செவன்டி நைனில் எடுத்து முடிக்கிறாங்க. ஹங்கேரியில் இருக்க பியூடபெஸ்ட் இந்த தேட்டரில் இந்த மூவி ரன் ஆகிட்டு இருக்கு. தேட்டர் ஃபுல்லாக ஃபயர் ஆகுது. ஐம்பத்தாறு பேர் இறந்து போகிறாங்க. ஒரு தேட்டர் ஃபயர் ஆகுதுன்னா அந்த தேட்டருடைய ப்ரொஜெக்டர் ரூம் ஹீட்டாகி வெடிச்சிருக்கணும். ஆனால் உண்மையான காரணம் மூவி பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாருடைய ஆடியன்ஸுடைய சீட்ல இருந்து தீப்பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதே மாதிரி இன்னொரு சம்பவம் சான் பிரான்சிஸ்கோலையும் இந்த மூவி ரன் ஆகிட்டு இருக்கும்போது மூவி பார்த்துக்கிட்டு இருந்த ஆடியன்ஸ் திடீர்னு மிருகத்தனமாக நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆக்சிடென்ட்ல ஒரு பிரெக்னென்ட் லேடியும் இறந்து போறாங்க. இதுக்கான இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது ஆடியன்ஸுடைய கையில இருந்த பாப்கார்ன்ல போதைப் பொருள் இருக்கு அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. தேட்டருக்கு வெளியே பாப்கார்ன் கடையில வேலை பார்க்குற ஒரு லேபர் போதைக்கு அடிமையானவன், அவனுக்கே தெரியாம போதைப் பொருள் பாப்கார்ன்ல மிக்ஸ்அப் ஆகி இந்த சம்பவம் நடந்திருக்கு. அடுத்ததான் இந்த படத்தை செவன் டைம்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதாவது இந்த படம் அவார்டு வாங்குறதுக்கு தகுதியானதுன்னு நினைச்சு. இந்த மாதிரி இந்த படம் அவார்டு வாங்குறதுக்கு தகுதியானதா அப்படின்னு பார்க்கும்போது இதுலயும் ரெண்டு பேர் இறந்து போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு லேடி ஜானட் ஹில்பர்க், இவங்க படத்தை பார்த்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லயே ஒரு காஃபி ஷாப்ல இறந்து போறாங்க. இன்னொருத்தர் ஜோ பேரஞ்சர், இவரும் படத்தை பார்த்த கொஞ்ச நேரத்திலேயே ஒரு பீச்சில் சந்தோஷமா இருக்கும்போது மனுஷங்களை கொல்லக்கூடிய சில வகையான விஷ மீன்கள் இவரை கடிச்சு அவரும் இறந்து போறாரு. இந்த மாதிரி இவ்வளோ ப்ராப்ளம்ஸை கிரியேட் பண்ண இந்த மூவியோட ரீல்ஸை யாருக்கும் தெரியாம இருந்திருக்கு. சில ப்ரொடியூசர் அந்த மூவியோட ரீல்ஸை தேடி கண்டுபிடிச்சு எந்த ஒரு சவுண்ட் எஃபெக்டையும் மாத்தாம வீடியோ கிளிப்ஸையும் மாத்தாம திரும்பவும் ரிலீஸ் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரிலீஸ் ஆன Antrum. முதல் சீன்ல ஒரு டாகுக்கு ஊசி போடுறாங்க. ஊசி போட்ட உடனே டாகும் இறந்து போகுது. அக்காவும் தம்பியும் சேர்ந்து ஒரு டாக் சொர்க்கத்துக்கு போற மாதிரி இருக்க ஒரு போட்டோவை பார்க்குறோம். அடுத்ததா மூணு பேரும் சேர்ந்து காருக்குள்ள டிராவல் பண்றாங்க. நேதன் அம்மாவை பார்த்து கேட்குறான், இறந்து போயிருக்க நாய் சொர்க்கத்துக்கு போயிருக்குமா அப்படின்னு. இல்ல, அது நரகத்துக்கு தான் போயிருக்குன்னு அம்மா சொல்றாங்க. இப்படி சொன்னதும் நேதனுக்கு ஒரு மாதிரியான விஷயத்த பார்க்கறான். கார் ஓட்டிட்டு இருக்க அவனுடைய அம்மாவும் கண்ணுக்கு தெரியல. ஓரலி நேதனுடைய அக்கா, அவளுக்கும் தலையில இருந்து ரத்தம் வந்துட்டு இருக்கு. இவனுக்கு உடனே பயம்படுத்துற மாதிரியான சில விஷயங்கள் வந்து வந்து போகுது. கண்ணு முழிச்சா ஒரு டென்ட்டுக்குள்ள படுத்துட்டு இருக்கான். இவன் கூட இவனுடைய அக்கா ஓரலியும் இருக்கா. ரெண்டு பேரும் காட்டுல ஸ்டே பண்ணிருக்காங்க. அடுத்த நாள் விடிஞ்சதும் ஓரலி கையில ஒரு மேப்பை வச்சுக்கிட்டு நேதனை பார்த்து கேட்குறான், நீ அந்த இடத்துக்கு போய் தான் ஆகணுமா அப்படின்னு. நேதனும் நான் கண்டிப்பா போகணும் அப்படின்னு சொல்றான். ரெண்டு பேரும் அங்கிருந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அப்படி நிக்கிறாங்க. அந்த இடத்துல நிறைய போட்டோ ஃப்ரேம்ஸ், ஃப்ளவர்ஸ் இதெல்லாம் வச்சிருக்காங்க. இது எல்லாமே இந்த இடத்துல இறந்து போனவங்களுக்காக வச்சிருக்க சில விஷயங்கள். நேதனும் இது என்னது அப்படின்னு கேட்குறான். ஓரலியும் உன்கிட்ட ஒரு புக் இருக்குமா, அதை எடுத்துக்கூடு அப்படின்னு சொல்றான். அந்த புக்கில் இருக்க ஒரு பேஜஸை படிச்சு பார்த்துட்டு நம்ம யாரை மிஸ் பண்றோமோ, நமக்கு ரொம்ப எது ஸ்பெஷலான பொருளோ அந்த பொருளை வந்து இந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்றான். நேதனுக்கு அவனுடைய டாக் இறந்து போனதுனால அந்த டாகுடைய காலரா இருக்க கழுத்துல மாட்டிட்டு இருக்க அந்த பெல்ட்டையும் அந்த இடத்துல வைக்கிறான். அந்த இடத்துல இருந்து நடக்கிறதுக்கு முன்னாடி போர்டில் சில விஷயத்தை எழுதி வச்சிருக்காங்க. இந்த இடத்துக்குள்ள போனீங்கன்னா தற்கொலைக்கு தூண்டப்படுவீங்க, அதாவது உங்களை அறியாமையே நீங்களே சூசைட் பண்ணிப்பீங்க அப்படின்ற விஷயத்த மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கூடவே உங்களுடைய பேரண்ட்ஸையும் கூட பிறந்தவங்களையும் நினைச்சு பாருங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இடத்த தாண்டி அக்காவும் தம்பியும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. நேதன் அந்த டாகுடைய பெல்ட்டையும் எடுத்துக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் எந்த இடத்துக்கு போயிட்டு இருக்காங்கன்னா, நேதனுக்கு அவனுடைய டாக் இறந்து போனதுனால நரகத்துல இருக்குன்னு அவனுடைய அம்மா சொல்லியிருப்பாங்க. இதனால இவனுக்கு பயம்படுத்துற மாதிரியான கனவுகள் வந்துட்டு இருக்கும். இது எப்படியாச்சும் கிளியர் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஓரளி ஒரு டிராமா பண்ணுவான். காட்டுக்குள்ள போயிட்டு இருக்க இவங்க ஒரு இடத்த சூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த இடத்துல தங்கறதுக்காக ஒரு டென்ட்டையும் கட்டிக்கிறாங்க. நரகத்துல இருக்க இவங்களுடைய டாகை கூட்டு வரதுக்காக நரகத்தோட டோரை ஓப்பன் பண்ண போறாங்க. ஒரு ஸ்டார் ஷேப்ல அஞ்சு வகையான கடவுளை அஞ்சு ஆங்கிள்லையும் வச்சுட்டு அந்த புக்கையும் ஓப்பன் பண்றாங்க. நரகத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. இவங்களும் ப்ரே பண்ணி முடிக்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த இடத்துல பள்ளத்தை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஓரலி நேதனை பார்த்து நம்ம நரகத்தோட டோரை ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லேயரா ஓப்பன் பண்ணணும், அப்படி ஓப்பன் பண்ணாதான் நரகத்துல இருக்க நம்மளுடைய டாகை கூட்டு வந்து சொர்க்கத்துல விட முடியும்னு சொல்லி பள்ளத்தையும் தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தோண்டிட்டு இருக்கும்போது இவங்க கிட்ட ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கு. ஓரலி இதை பார்த்த உடனே நேதன் கிட்ட இது ஒரு பிசாசு அப்படின்னு சொல்ற. ஆனா அது ஒரு அணில் தான். நமக்கும் பார்க்கும்போது அந்த அணில் ஒரு மாதிரியா இருக்கும், ஆனா அது ஒரு சாதாரண அணில் தான். நேதனை இந்த இடத்துக்கு எதுக்காக கூட்டு வந்தாலோ அந்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறா. இந்த பிசாசை நீ தான் துரத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு குச்சியும் கொடுக்குறா. ரெண்டு பேருமே அந்த குச்சியை வச்சுக்கிட்டு அந்த அணிலை துரத்திக்கிட்டே விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதே இடத்துல இறந்து போன ஒரு மனுஷனுடைய பாடி இருக்கு. ஆனா அது இவங்க பார்க்கவே இல்லை. இவங்க வச்சிருக்க புக்ல முதல் லேயரும் ஓப்பன் ஆகுது. அடுத்த சீன்ல ரெண்டு பேருமே ஒரு பாறைக்கு மேல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பின்னாடி ஒருத்தன் மட்டும் தனியாக நடந்து போயிட்டு இருக்கான். இவங்களும் இதை பார்த்துட்டு அவன் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போறாங்க. அவன் ஒரு இடத்துக்கு போயிட்டு கையில ஒரு பொம்மையை வச்சுக்கிட்டு இருக்கான். அந்த பொம்மையை ஓரமா வச்சுட்டு சூசைட் பண்றதுக்கு ட்ரை பண்றான். இதை பார்த்துட்டு இருக்க இவங்க நேதன் வந்து பயத்துல கத்த ஆரம்பிச்சிடறான். அவனும் நீங்க யாரு, நீங்க இந்த இடத்த விட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனே சமாதானமாகி சாரின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறான். அடுத்ததா இவங்க திரும்பியும் பள்ளத்தை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பள்ளத்துல இருந்து நேதன் ஒரு கன்னை ஓரலி கிட்ட கொடுக்குறான். ஓரலியும் அந்த கண்ணை கீழே வைக்கிறதுக்குள்ள நேதனுக்கு ஆப்போசிட்ல ரெண்டு உருவம் எழுந்திருக்கிற மாதிரி பார்ப்பான். பயத்துல கத்த ஆரம்பிச்சிருவான். ஓரலியும் கையில இருக்க கன்னை யூஸ் பண்ணி சுற்றுவான். அன்னைக்கு நைட்டு தூங்கும்போது நேதன் பிரஷ் பண்ணிருக்க மாட்டான். ஓவரா ஸ்மெல் அடிக்கும். நீ போய் பிரஷ் பண்ணிடா அப்படின்னு அக்கா சொல்லுவா. நான்லாம் பிரஷ் பண்ண மாட்டேன் அப்படின்னு படுத்துட்டு இருப்பான். நீ இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டேன் அப்படின்றதுனால அந்த புக்கை ஓப்பன் பண்ணி நம்ம நரகத்தோட டோரை ஓப்பன் பண்ற டைம்ல மூணு நாய் சங்கிலியில கட்டி போட்டிருப்பாங்க. அந்த நாய்க்கு பேட் ஸ்மெல்லுன்னு ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்மெல் இருக்க இடத்துக்கு உடனே வந்துடும் அப்படின்னு சொன்னதும் நேதன் பிரஷ் பண்றதுக்கு கிளம்புவான். அவனும் பிரஷ் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் கிட்ட ஒரு போட்டு வந்துட்டு இருக்கும். அந்த போட்ல ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒரு லேடி நிர்வாணமா உட்கார்ந்துட்டு இருக்கும். இவனுக்கும் பயத்துல விக்கல் வர ஆரம்பிச்சிடும். அந்த போட்டும் வந்த வழியிலே திரும்பியும் போயிடும். இவனும் பயத்தோடவே டென்ட்டுக்குள்ள வந்து படுத்துப்பான். நேதனுக்கு திரும்பவும் அந்த பயம்படுத்துற மாதிரியான காட்சிகள் வந்துட்டு இருக்கும். இவங்க கிட்ட இருக்க புக்ல ஒரு உருவம் மண்ணுக்குள்ளேருந்து எழுந்து மனுஷனோட தோலை கழிச்சு அந்த தோலையை போட்டுக்கிட்டு ரெண்டு மனுஷ உருவங்க இவங்களுடைய புக்கில் இருக்கும். அடுத்த நாள் காலைல விடிஞ்சதும் நேதன் யூரின் போகணும்னு நினைப்பான். அவனுக்கு கீழே பிளட் இருக்கிறத பார்த்ததும் பயந்து போயிடுவான். உடனே இவனுக்கு ஒரு சங்கிலி சத்தமும் கேட்கும். இவனுக்கு அந்த மூணு தலை நாயா இருக்குமோ அப்படின்னு பயந்து ஓடிடுவான். அந்த புக்கில் செகண்ட் லேயரும் ஓப்பன் ஆகுது. அடுத்த சீன்ல நேதன் அமைதியாக உட்காந்துட்டு இருப்பான். ஓரலியும் என்ன அப்படின்னு போய் பார்க்கும்போது அவனுடைய கையில அடிபட்டிருக்கும். இது எப்படி வந்ததுன்னு கேட்டால் அவனுக்கு தெரியாது, ஆனால் அவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்லுவான். ஓரலியும் நான் உனக்கு ஒரு புனிதமான தண்ணியை போட்டு சுத்தம் பண்றேன்னு சொல்லி ஒரு சாதாரண தண்ணியை அவன் கையில ஊற்றி விடுவான். அடுத்ததான் அவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து அவங்களுடைய டாக் மேக்ஸினை தேடிக்கிட்டு இருப்பாங்க. நேதனுக்கு மட்டும் ரெண்டு கை வெளியே வந்து போன மாதிரி இருக்கும். இவன் பயத்தில் அந்த இடத்தையே பார்த்துட்டு இருப்பான். ஓரலியும் இந்த சான்ஸை யூஸ் பண்ணி அந்த டாகுடைய காலரை ஒரு இடத்துல மறைச்சு வைப்பான். நேதன் கிட்ட இதை காமிச்சு நரகத்துல இருக்க நம்முடைய டாகையும் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி சொர்க்கத்துல விட்டுட்டா நம்ம வந்த வழியை முடிஞ்சிருன்னு ஓரலி நினைப்பான். ஆனா இந்த இடத்துல ஒரு பயங்கரமான சத்தம் கேட்கும். அவங்க வச்சிருக்க புக்கில் தேர்ட் லேயர் ஓப்பன் ஆகுது. நேதன் அந்த சத்தம் கேட்கிற இடத்துக்கு வேகமா ஓடுறான். மேக்ஸின் அங்கதான் இருக்குன்னு ஓடிக்கிட்டு இருக்கான். ஓரலியும் அந்த டாகுடைய காலர் எடுத்துக்கிட்டு இவன் பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேருமே சத்தம் கேட்கிற அந்த இடத்துக்கும் போயிடுறாங்க. இவங்களுடைய புக்ல இருந்த அந்த ரெண்டு பேரும் இவனுங்க தான். நேதனுடைய கனவுல வந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உண்மையாவே நடந்துகிட்டு இருக்கு. இவனுங்க ரெண்டு பேரும் மனுஷ கறி தின்ற மிருகனுங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சூசைட் பண்றதுக்கு ஒருத்தன் ட்ரை பண்ணிருப்பான். அவன் கையில ஒரு வெள்ளை கலர் பொம்மை இருந்திருக்கும். ஓரலி இதை பார்த்த உடனே கரெக்டாக கெஸ் பண்றான். அவனை தான் இப்போ வேக வச்சு சாப்பிட போறாங்க. இவங்களும் அந்த இடத்துல இருந்து தப்பிக்கும் போது அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவான். அதே இடத்துல அவனுக்கு பக்கத்துல நிறைய நாய்களை வச்சு வெட்டிக்கிட்டு இருப்பான். இதையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். ரெண்டு பேருமே வேகமா ஓடிக்கிட்டு அவங்களுடைய இடத்துக்கும் வராங்க. ஓரலி இங்கிருந்து கிளம்புறதுக்காக அவளுடைய திங்ஸை எல்லாம் பேக்ல எடுத்து வச்சுட்டு இருக்கா. நேதன் நான் அந்த டாகை கண்டுபிடிக்காம வரமாட்டேன்னு சொல்லிட்டு பள்ளத்தை தோண்டிக்கிட்டு இருக்கான். ஓரலியும் அவனை சமாதானப்படுத்தி கூட்டு போறதுக்குள்ளேயே திரும்பவும் அந்த சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. எடுத்து வச்ச பேக்கை கூட எடுக்காம வேகமா ஓடுறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு போட் இருக்கு. அந்த போட்லயும் ஏறுறாங்க. ஓரலி போட்டை ஓட்டிக்கிட்டு இருக்கா. பின்னாடி பார்க்கும்போது நேதன் காணோம். அவளும் சுத்தி பார்த்துட்டு தண்ணிக்குள்ள குதிச்சு நேதனை தேட ஆரம்பிக்கிறா. ஒரு வழியா நேதனையும் கண்டுபிடிச்சு பயங்கரமான சந்தோஷத்தோட போட்டு கரைக்கு ஒதுக்குனதும் அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே பயங்கரமான சந்தோஷம். அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா கதையே இங்கதான் ஆரம்பிக்குது. அவங்க இருக்கிற இடத்துல இருந்து முன்னாடி நடந்து போகும்போது எங்க இருந்து தப்பிக்கணும்னு நினைச்சாங்களோ அதே இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களுடைய டென்ட் இருக்கிற இடம், பள்ளத்தை தோண்டின இடம், இதெல்லாம் பார்த்த உடனே அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா அதே நேரத்துல ஒரு சங்கிலி சத்தமும் கேக்குது. நேதனுக்கு அந்த மூணு தலை நாயா இருக்குமோன்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடறான். ஓரலிக்கு மனுஷ கறி தின்ற அந்த ரெண்டு பேரும் இந்த இடத்துக்கு வந்துருவாங்க அப்படின்ற பயத்துல எவ்வளவோ ட்ரை பண்ணி அவனுடைய வாயை மூடுறான். ஆனா அவன் கத்திக்கிட்டே இருக்கான். கடைசியில் அவனை டென்ட்டுக்குள்ளேயே உட்கார வச்சுட்டு அந்த இடத்துல இருக்க கன்னியை எடுத்து வச்சுக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நேதன் நான் அந்த மூணு தலை நாயை பார்த்துன்னு அந்த புக்கை ஓப்பன் பண்ணி அவனுடைய அக்கா கிட்ட காமிக்கிறான். ஓரலி அந்த புக்கை தூக்கி போட்டுட்டு அந்த மாதிரி ஒன்று இல்லவே இல்லைன்னு உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறான். நம்முடைய டாக் நரகத்துல இருக்குன்னு அம்மா சொன்னதுனால உனக்கு மோசமான கனவு வருது, இதுல இருந்து உன்னை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக ஒரு டிராமா பண்ண அப்படின்னு சொல்றான். அப்படின்னா புக்ல இருக்கே அப்படின்னு நேதன் கேட்கிறான். அந்த புக்கை நான் தான் உருவாக்குனேன், அதுல இருக்க டிராயிங்ஸ் எல்லாமே நான் தான் உருவாக்குனேன் அப்படின்னு ஓரலி சொல்றான்.
இந்த நேரத்துல நேதன் ஒரு உண்மையை சொல்றான். நான் ஒரு நாள் விளையாடிக்கிட்டு இருந்தபோது கருப்பா ஒரு கை வெளியே வந்து என்னை கூப்பிட்டது. நானும் அது கிட்ட போகும்போது ஒரு விஷயத்தை என்கிட்ட சொல்லிச்சு. அவனுடைய அக்காவும் என்ன சொல்லுச்சு அப்படின்னு கேட்கிறான். உன்னை ஒருத்தர் ஏமாத்த போறாங்க, உன்னை வந்து யூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லுச்சு. ஓரலி எந்த விஷயத்துலன்னு கேட்கிறா. டாகுடைய காலர் விஷயத்துல அப்படின்னு சொல்றான். ஓரலிக்கு எதுவுமே பேச முடியல. உண்மையிலேயே இந்த விஷயத்தை வச்சுதான் இவனை ஏமாத்திருப்பான். இப்படி ரெண்டு பேருமே அமைதியா இருக்கும்போது ஒரு சங்கிலி சத்தம். ரெண்டு பேருமே அது மூணு தலை நாயின்னு நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சு ஒரு மரத்துக்கு மேல போய் உட்காந்துக்கிறாங்க. ஓரலி கிட்ட இருக்க அந்த கன்னை வச்சு சுடும்போது அந்த சங்கிலி இவங்க இருக்கிற இடத்துல இருந்து ஓரமா ஒதுங்கி போகுது. அடுத்த சீன்ல இவங்க வச்சிருக்க புக்ல ஃபோர்த் லேயர் ஓப்பன் ஆகுது. ஒரு பிளாஷ்பேக்ல மூணு பேர் இருக்காங்க. நேதன், ஓரலி, இவங்களுடைய அம்மா. மூணு பேரும் சந்தோஷமா இருக்கும்போது இவங்களுடைய டாக திடீர்னு கத்த ஆரம்பிக்குது. உடனே நேதனுடைய கையையும் கடிச்சிடுது. இதனாலதான் முதல் சீன்ல அந்த நாய்க்கு ஊசி போட்டு சாகடிப்பாங்க. பிரசன்ட்ல நடக்கிற விஷயத்துல மனுஷ கறி தின்றவனுங்க இவங்க இருக்கிற இடத்துக்கும் வந்துருவானுங்க. ஓரலி இதை பார்த்த உடனே நேதனுடைய வாயை வந்து டைட்டா பிடிச்சுப்பா, எங்க கத்திருவானோ அப்படின்றதுக்காக. ஓரலியும் அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த மரத்துல இருந்து பொறுமையா கீழே இறங்கி வருவா. நேதன் இந்த நேரத்துல ஓடி போய் ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருப்பான். அவங்க ரெண்டு பேரும் நேதனை பாத்துருவாங்க. கன் எடுத்து ஷூட் பண்ணவங்க உடனே விழுந்துருவான். ஓரலியும் அவனை காப்பாத்துறதுக்காக ஓடும்போது ஓரலியும் கன்னை வச்சு ஷூட் பண்றாங்க. ரெண்டு பேருமே இறந்துட்டாங்களோன்னு பார்க்கும்போது இல்லை, கன்னுல மயக்க ஊசி மருந்தை போட்டு ஷூட் பண்ணிருப்பாங்க. ரெண்டு பேரையும் ஒரு கோணில போட்டு அவங்களுடைய இடத்துக்கு இழுத்துட்டு போயிட்டு இருப்பானுங்க. அடுத்த சீன்ல ரெண்டு பேரையுமே ஒரு ஒரு குண்டில் போட்டு வச்சிருப்பாங்க. ஆட்டுத்தலமா இருக்க அந்த உருவத்துக்கு கீழே அடுப்பையும் பத்த வைப்பானுங்க வேக வச்சு சாப்பிட்றதுக்கு. முதல்ல நேதனை போட்டு வேக வைக்கிறாங்க. ஓரலிக்கும் என்ன பண்றது தெரியாம காலாலே எட்டி எட்டி உதச்சி அந்த கூண்டையும் உடைச்சிடுறான். ஓரலி வெளியே வந்ததும் நேதனை தப்பிக்க விட்டுருவான். பக்கத்துல இருக்க கன்னை வச்சு ரெண்டு பேர்ல ஒருத்தனை ஷூட் பண்ணிடுறான். இன்னொருத்தன் அவனை வண்டியில உட்கார வச்சுட்டு இவனும் ஓரலி அடிக்க வரும்போது அதே கன்னை வச்சு இவனையும் ஷூட் பண்ணிடுறான். ரெண்டு பேரும் அதையும் தாண்டி அந்த காரை எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் போனதும் வண்டி ஸ்டாப் ஆயிடும். ரெண்டு பேருமே இறந்தும் போயிடுவாங்க. நேதன் ஒரு இடத்துல உட்காந்து அழுதுகிட்டு இருப்பான். அவனுக்கு ஒரு நாய் அழுகிற மாதிரி சத்தம் கேட்கும். அந்த சத்தத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டு இருப்பான். இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி பிளட்டை திரும்பியும் பார்ப்பான். இந்த பிளட் இருக்கிற இடத்தையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே போவான். ஒரு சங்கிலி பார்ப்பான். அந்த சங்கிலியும் ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது ஒரு நாய் உட்காந்துக்கிட்டு இருக்கும். அந்த நாயோட காலில் அடிபட்டு இருக்கும். இதுவரையும் பார்த்த பிளட் எல்லாமே இந்த நாயோடது தான். இந்த நாயோட காலில் ஒரு பிளேட்டு லாக் ஆகிற மாதிரி இருக்கும். நேதனும் அந்த லாக் ஆகிற பிளேட்டை எடுத்து விடுவான். இந்த விஷயத்தை யார் பண்ணிருப்பாங்கன்னா, மனுஷ கறி தின்ற அந்த ரெண்டு பேர்ல ஏற்கனவே ஒருத்தன் நாயை வெட்டிக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரி நாயை வேட்டையாடணும் அப்படின்றதுக்காகவே லாக் ஆகிற மாதிரி ஒரு பிளேட்டை செட் பண்ணிருப்பான். அப்படிதான் இந்த நாயும் மாட்டிக்கிட்டு இருக்கும். நேதனுக்கு எல்லா உண்மையும் தெரிய வரும். நம்முடைய அக்கா சொன்ன மாதிரி மூணு தலை நாயின்னு ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிறான். அவனுக்கு ஒரு மனசுல ஒரு சந்தோஷம். நம்ம நாயை காப்பாற்ற முடியல அப்படின்னாலும் ஏதோ ஒரு நாயை காப்பாத்திருக்கோம் அப்படின்றதுனால அந்த நாயும் இவனுக்கு நன்றி உணர்வு தெரிவிக்கிற மாதிரி பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடும். நேதன் அந்த நாயோட காலில் மாட்டிக்கிட்டு இருந்த அந்த சங்கிலியை எடுத்துக்கிட்டு டென்ட் இருக்கிற இடத்துக்கு வந்துகிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஓரலி நேதனை தேடிக்கிட்டு இருப்பான். இதுக்கு முன்னாடி நேதனுக்கு தெரிஞ்ச அந்த கருப்பு உருவம் எல்லாமே ஓரலிக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஓரலியும் நேதனை எவ்வளோ தேடி பார்த்து கிடைக்கல அப்படின்றதுனால தோண்டின குழியும் புதைக்கிறா, அந்த புக்கையும் மொத்தமா போட்டு எரிக்கிறா. இவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. டென்ட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு அமைதியா இருக்கா. அந்த பக்கம் நேதன் சங்கிலியை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். அவன் எடுத்துட்டு வரும்போது அந்த சங்கிலியோட சத்தம் ஓரலிக்கும் கேட்க ஆரம்பிக்குது. ஓரலிக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம மூணு தலை நாயின்னு நினைச்சுக்கிட்டு கையில இருக்க கன்னை எடுத்து ஷூட் பண்ற மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கான். நேதனும் மூணு தலை நாயின்னு அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைன்னு சந்தோஷத்தோட அக்கா கிட்ட சொல்றதுக்காக வந்துட்டு இருக்கான். இந்த பக்கம் ஓரலியும் கன்னை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். கடைசியா கன்னு சுடுற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த படத்துல நமக்கு பயம் அப்படின்ற ஒரு விஷயத்த காமிச்சிருக்காங்க. இந்த காட்டுக்குள்ள வரும்போது ஓரலிக்கு இந்த மாதிரி ஒரு டிராமா பண்ணணும்னு வந்திருப்பா. ஆனா வரும்போது நேதனுக்கு பயமா இருந்திருக்கும். படத்தோட கடைசியில அந்த மூணு தலை நாயின்னு ஒண்ணு இல்லை அப்படின்றத வந்து அவன் ஸ்ட்ரைட்டாவே புரிஞ்சுப்பான். நேதன் சொன்ன விஷயத்தினால ஓரலிக்கு பயத்தை ஏற்படுத்திடும். இதனால ஆப்போசிட் ஆகி தம்பியை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்து அவளுடைய பயமே அவளை கொன்றும். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்களை பார்க்கறதுக்காக மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you of all.